திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழக முதல்வரிடம் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா ஆகியோர் நினைவிடத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 17, 18 ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை மற்றும் குளம் உடைந்தது. இதன் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் குளம் போல் தேங்கியது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் மிகவும் பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து உடனடியாக சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வருகை தந்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மீட்பு பணி மற்றும் நிவாரணம் வழங்கும் பணிகளை நேரடியாக களம் இறங்கினார். மேலும் வெள்ள பாதிக்கப்பட்ட கிராம பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை அவர் செய்து கொடுத்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் பிரசவத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியையும் வழங்கினார். மேலும் தூத்துக்குடியில் தங்கியிருந்து மாவட்டம் முழுவதும் பம்பரமாக சுற்றி நிவாரண உதவி பொருட்கள் மற்றும் மழை நீரை அகற்றும் பணியில் நேரடியாக களம் கண்டார். இதன் காரணமாக பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வங்கி மூலம் கடன் உதவி மற்றும் நிவாரணம், இன்சூரன்ஸ் உதவி உள்ளிட்ட உதவிகளை அரசு அதிகாரிகள் மூலம் பெற்றுக் கொடுக்கவும் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார். இதனால் மக்கள் மனதில் கனிமொழி கருணாநிதி எம்பி நீங்கா இடம் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று பிறந்த நாள் காணும் கனிமொழி கருணாநிதியின் தமிழக முதல்வர் ஸ்டாலினை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மேலும் மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திற்கு நேரில் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அப்புறம் எல்லாம் பொம்பளை எடுக்கலையா?
வேணாம் வேணாம், அவங்க 2 நிமிஷம் இருப்பாங்க, நம்ம நோண்டணும்.
இதை விடு, நான் பார்த்துறேன்.
Sir, okay sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.